நாம் அனைவரும் ஆன்மீக வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை அடைவதற்காக முயற்சிகளை மேற்கொள்கின்றோம். எந்த அளவிற்கு நமக்குள் ஆன்மீகத்தன்மை அதிகரித்துக் கொண்டே செல்கின்றதோ அந்த அளவிற்கு நம்முடைய ஆத்மாவின் ஜொலிப்பு அதிகரிக்கும். அனைவரையும் நாம் கவர்ந்திழுப்போம். பகவானின் பக்கம் அனைவரும் செல்வார்கள். நம்முடைய ஆன்மீக சக்தி, நம்முடைய ஆன்மீகத்தின் தூய்மை அதிகரித்துக் கொள்வதற்காக தேகபானத்திலிருந்து விலகி இருங்கள். தேகதாரியின் தொடர்பிலிருந்தும் அவர்களுடைய பலவிதமான சிந்தனைகளிலிருந்தும் விடுபட்டு இருங்கள். தேகதாரி ஃபீலிங்கில் இருந்தும் விலகி இருங்கள். இப்படிப்பட்ட ஆத்மாக்கள் தான் பரிஸ்தா ஆக முடியும். யாரிடம் கருத்து வேறுபாடு, வேதபாவம் இல்லையோ, அனைவரையும் சமமாக யார் பார்க்கின்றார்களோ, அனைத்து விதமான தொடர்புகளிலிருந்து விடுபட்டு இருக்கின்றார்களோ அவர்களே உயர்ந்த குறிக்கோளை அடைவது சகஜமாகிவிடும். இது உயர்ந்த குறிக்கோளாகும். முழு நாளும் நாம் தேகதாரிகளுடன் இருக்கின்றோம், அவர்களுடைய தொடர்பில் வருகின்றோம். நமக்கு ஞானத்தின் மூன்றாவது கண் கிடைத்திருக்கின்றது. அழகான மூன்றாவது கண் நமக்கு கிடைத்திருக்கின்றது. இதன் மூலம் தெய்வீக புத்தி நமக்கு கிடைத்திருக்கின்றது. இந்த கண்ணை பயன்படுத்தி நாம் யார், எப்படிப்பட்டவர்கள் என்ற சிந்தனையில் நிலைத்திருந்து அனைத்திலிருந்து விலகி மேலே செல்லுங்கள். தேகதாரியின் தொடர்பில் வந்தாலும் அவர்களுடைய கவர்ச்சியிலிருந்து விடுபட்டு விடுங்கள். அவர்களுடைய வார்த்தையின் பிரபாவத்திலிருந்து விலகியிருங்கள். அவர்களுடைய வைப்ரேஷனில் இருந்தும் விலகியிருங்கள். இவை அனைத்தும் எப்பொழுது சாத்தியமாகும் என்றால், இந்த தேகத்தில் இருந்தாலும் தேகத்திலிருந்து விலகி இருக்கக்கூடிய அனுபவத்தை செய்ய வேண்டும். நல்ல சோமானில் ஸ்திரமாக நிலைத்திருக்க வேண்டும். எந்த ஒரு ஆத்மா சோமானில் ஸ்திரமாக நிலைத்திருக்கின்றார்களோ இப்படிப்பட்ட ஆத்மாக்களின் வைப்ரேஷன் சக்திசாலியாக இருக்கும். உலகிய வைப்ரேஷன் அவர்களுடைய அருகாமையில் கூட வர முடியாது. இவர்களுடைய சக்திசாலி வைப்ரேஷனை பார்த்து அனைத்தும் விடைபெற்று சென்றுவிடும். நாம் அனைவரும் பரிஸ்தா ஆக வேண்டும். முழு உலகத்திற்கும் நன்மைகளை செய்ய வேண்டும். வேகம் தீவிர வேகத்தில் சென்று கொண்டிருக்கின்றது. அதனுடைய காட்சியை தீவிர வேகத்தில் காண்பிக்கும். பகவானின் காரியத்தின் வெற்றி முரசை பற்றி நாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம், விநாசத்தை பற்றி அல்ல. ஆத்மாக்களின் பிரதட்சத்தை சுயம் பகவான் அலங்கரித்திருக்கின்றார். வெற்றி ரத்தினமாக நம்மை மாற்றியிருக்கின்றார். மாயாவிடம் முழுமையாக வெற்றி அடைந்திருக்கின்றீர்கள். அழகான சமயம் வரப்போகின்றது. யார் பகவானிடம் இணைந்து இருக்கின்றார்களோ, யார் பிராமண குழந்தைகளாக இருக்கின்றார்களோ, ஈஸ்வரிய பாலனையை அடைந்திருக்கின்றார்களோ அவர்களின் நம்பர் முன்னால் வரும். பகவான் மெதுமெதுவாக முழுமையாக மறைந்து கொண்டே செல்கின்றார். குழந்தைகளை முன்னால் பிரதட்சப்படுத்துகின்றார். குழந்தைகள் பிரதட்சமாகும் பொழுது வெற்றி முரசு கொட்டும். இந்த வெற்றி முரசு முழங்கும் நேரத்தில் நாம் முழுமையாக பரிஸ்தா சொரூபத்தை அனுபவம் செய்து பிரதட்சமாக வேண்டும். பரிஸ்தா என்றால் தேகம் மற்றும் தேகத்தின் உறவுகளிலிருந்து சற்று மேலே விலகி இருப்பது.
எப்படிப்பட்ட பிரபாவத்திலிருந்து முழுமையாக விலகிவிடுங்கள். இதை பற்றி நாம் சிந்தித்திருக்கின்றோம், விவாதித்திருக்கின்றோம். ஆகவே நாம் யோக யுக்தாக இருப்போம். பகவானை நம்முடைய துணைவனாக மாற்றிக்கொள்வோம். பகவானின் சக்தியை முழுமையாக நமக்குள் நிரப்பிக் கொள்ளக்கூடிய சரியான நேரம் இதுவே ஆகும். பகவானை நம்முடைய நண்பனாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சரியான நேரமும் இதுவே ஆகும். மற்றும் நம்முடைய வாழ்க்கையை தெய்வீக குணங்கள் நிறைந்ததாக மாற்றிக்கொள்வதற்கான சமயம் இதுவே ஆகும். எந்த அளவிற்கு சிரேஷ்ட தாரணைகள் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கின்றதோ அந்த அளவிற்கு குஷியில் நாம் நிறைந்திருக்க முடியும். எந்த அளவிற்கு ஞானத்தின் சக்தி நம்மிடம் இருக்கின்றதோ சிறு சிறு விஷயங்களிலிருந்து முழுமையாக விலகி நாம் குஷியில் நிலைத்திருப்போம். நம்முடைய முகத்தின் மூலமாக குஷி, ஈஸ்வரிய நஷா, யோகயுக்த் வாழ்க்கை அனைத்தும் வெளிப்படும். இதுதான் பிரதட்சம் ஆவதற்கான ஆதாரமாக இருக்கும். இவர்கள் பகவானிடமிருந்து அனைத்தையும் அடைந்தார்கள் என்பதை உலகத்தில் இருப்பவர்கள் உணர்வார்கள். யார் பிரபுவை சந்தித்து பரமசுகத்தை அனுபவம் செய்திருக்கின்றார்களோ, யார் பரம சத்குருவிடமிருந்து வரதானத்தை பெற்றிருக்கின்றார்களோ அந்த வரதானத்தை பயன்படுத்தி முழு உலகத்திற்கும் நன்மைகளை செய்ய வேண்டும். முழு விநாச நேரத்தில் முழு உலகத்தில் இருப்பவர்களுக்கும் அதிகமான உதவிகளை நாம் புரிவோம். வெற்றி முரசு முழங்கும் நேரத்தில் முழு உலகத்தில் இருக்கக்கூடிய ஆத்மாக்களும் இவர்கள்தான் நான் வணங்கிய விருப்பமான தேவதை என்பதை உணர்வார்கள். ஓம் சாந்தி.